Hi everyone, இந்த வீடியோவில் டேமேஜான ப்ளவுஸ் பீஸை ஆரி ஃப்ளேம்ன்றது எப்படி சரி பண்ணுறது பார்க்கலாம். Please subscribe our channel. Basic videos பார்க்குறதுக்கு ப்ளேலிஸ்ட்டில் லேர்ன் aari embroidery Tamil பார்த்து பேசிக் வீடியோஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you for subscribing. So இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் ஆரி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணி அதை எடுக்கும்போது ஸ்ட்ரெச்சஸ் விழும். சில மெட்டீரியல்ஸ் வந்து விழாது, சில மெட்டீரியல்ஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெச் வரும். ஸோ இப்போது இந்த பீஸில் வந்து ஸ்ட்ரெச் மார்க்ஸ் பாருங்கள். ஸோ இந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸை இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் விழுந்திருக்கு, சில வந்து நிறைய விழும். ஸோ இந்த ஸ்ட்ரெச்சஸை எப்படி நம்ம சரி செய்யறாங்க அது பார்க்கலாம். ஸோ ரொம்ப simple and easy technique. So இந்த ஊசியுடைய டிப் எடுத்து ஸோ ஊசி உள்ளே மாட்டாமல் பிரிந்திருக்கிற ரெண்டு நூலிழைகளை நம்ம பக்கத்தில் பக்கத்தில் கொண்டு வரோம். ஸோ நம்ம வந்து ஃப்ரேமில் மாட்டும் போது நம்ம இழுப்போம், டைட்னஸ்க்காக வந்து துணியை நம்ம இழுப்போம். இழுக்கும்போது நூல் இழைகள் வந்து செப்பரேட் ஆயிரும். ஸோ பார்க்குறதுக்கு டேமேஜ் இருக்க மாதிரி தெரியும். நம்ம அது ஃப்ரேம் டிசைன்லாம் பண்ணி முடித்து வெளியே எடுத்து பார்த்தா ஃபுல்லாகவே வந்து நமக்கு டேமேஜ் தெரியும். ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு நூலுக்கு நம்மளோட சாரீ வந்து இல்லை ப்ளவுஸ் வந்து கிழிஞ்ச மாதிரி தெரியும். ஸோ இதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம அப்படி சரி பண்ணிடலாம். இது கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும், ஸ்லோவாகவும் பண்ணணும், அண்ட் then ரொம்ப சாஃப்டாக ஜென்டலாக பண்ணணும். இல்லைன்னா இருக்கிற டேமேஜ் கொஞ்சம் பெருசாகிடக்கூடாது. ஸோ எந்த பக்கம் நூல் இழைகள் பிரிந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அது பார்க்கும்போது தெரியும். ஸோ ஒரு பக்கம் நிறைய இழைகள் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு நம்ம ஸ்லோவாக கொண்டு வரோம். ஸோ இப்படி நம்ம ஊசியை வச்சு ரெண்டு பக்கம் இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஸ்லோவாக பிரிந்திருக்க நூலிழைகளெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இந்த சின்ன இதுக்கே வந்து ஒரு 3 மினிட்ஸ் கிட்ட ஆகும். ஸோ இன்னும் பெருசாக பிரிந்ததுன்னா ஒரு 10 மினிட்ஸ் அதுக்கு மேலே கூட ஆகும். ஸோ ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக ஊசியோட டிப் வச்சு, ஆனால் ஊசி உள்ளே மாட்டாமல் ஸ்லோவாக பண்ணுங்கள். ரெண்டு பக்கமுமே வந்து நூல் எப்படி இழுக்கும்போது ஸோ எந்த பக்கம் வந்து நூல் பிரிந்திருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் வந்துடும். அண்ட் then damage வந்து கிளியர் ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், இதில் இருக்க அந்த டேமேஜ் வந்து ஒரு 2 மினிட்ஸ் அழகாக இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த டேமேஜே இருக்காது, அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸே இருக்காது, ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ நிறைய இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஆகும். ஸோ இது ப்ளவுஸ் நிறைய இடத்துல இருக்கும்போது ஒரு மேக்ஸிமம் 1 hour கூட ஆகும். ஸோ ஸ்லோவாக பொறுமையாக பண்ணோம்னா இருக்கிற அந்த டேமேஜஸ் எல்லாமே போயிடும். ஸோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஒரு லைனில் ஸோ நான் ஒரு 2 மினிட்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த நூல் இழைகள் எல்லாமே இப்போ தான் ஜாயின் ஆக ஆரம்பிக்குது. ஸோ கண்டினியூஸாக இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லா நூல் இழைகளும் பக்கத்தில் வந்து டேமேஜ்லாம் மறைஞ்சிரும். அந்த ஸ்ட்ரெச்சான அடையாளமே தெரியாது.
ஸோ நீங்கள் இந்த லைன் பாருங்கள். ஸோ மேலே ஸ்டார்ட் பண்ணும்போது மேலே இருந்தது அந்த இடத்துல இப்போ இந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் கிடையாது. இப்போ கீழே பாருங்கள், இங்கேயும் வந்து லைக் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கண்டினியூஸாக நம்ம இப்படி பண்ணுறதுனால பிரிந்திருக்க நூல்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து டேமேஜ் மறையுது. ஸோ கம்ப்ளீட்டாக இப்போ வந்து ஸ்ட்ரெச் ஆனதெல்லாம் மறைஞ்சு ஸோ அந்த டேமேஜே இல்லாமல் இருக்குது. இந்த ஒரு லைன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ இதே இதை வந்து பக்கத்துலேயும் நான் கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ எங்கெல்லாம் டேமேஜ் இருக்கோ அங்கெல்லாம் இந்த ஊசியை வச்சு நீங்கள் இப்படி நூலிழைகளை ஒன்றா சேர்த்திங்கன்னா அந்த டேமேஜே இல்லாமல் கிளியர் ஆயிரும். ஆனால் ஊசி உள்ளே மாட்டாமல் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்கள். இருக்கிற டேமேஜ் பெருசாகாதபடி பார்த்து பண்ணுங்கள். So that's all. So இதை மாதிரி நீங்கள் உங்களுடைய ஓன் ப்ளவுஸ்க்கு ஸ்ட்ரெச் மார்க்ஸ் இருந்துச்சுன்னா இந்த நூலழைகளை பிரிந்திருந்துன்னா யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you.